Okay, your time start now.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை
நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர்ஸின் கொம்பன் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வள வந்து கொண்டிருக்கின்ற
அஞ்சூர் நாடு.
மதுரை மாவட்ட வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு Sembur S M A Muniyandi Swami குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் சூரக்குண்டு இளையராஜா அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, திருச்சி புறநகர் நன்னியம்பலம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று, பரம்பு நாடு வீரவிளைவன தலைவர் மருதிப்பட்டி மாணிக்கம் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில இளைஞரணி தலைவர் டாக்டர் ஆர் வி பரதன் அவருடைய அன்பு தம்பி தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினர் மதுரை மாவட்ட தலைவர் ஞானவேல் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் வினோபா காலனி அரவிந்த் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையே விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடி அருவிமலை குடியிருப்பு செந்தில் முருகன் காளையின் காதலன் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மங்களாப்பட்டி கருடன் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழுவினர் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு ஐந்து அறிவு உள்ள ஒரு காளையா.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் சரவணன் அவரது ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மகளிரணியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீரர் பாசத்திற்குரிய அன்பு அக்கா லதா அக்கினி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சாணிப்பட்டி ஆடு வியாபாரி தெய்வேந்திரன் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பால்குடியின் வெளிவிரட்டினுடைய ஆட்ட நாயகன் சண்டியர் காளையினுடைய உரிமையாளர் ஸ்டாலின் நினைவாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமாக சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழுவில் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை எட்டி பறித்திட
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜகம்பீரமாக ஓட்டு கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர்சின் கொம்பன் காளை மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கீழையூர் we are we Rajendran அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீப்பான வீரர்கள் காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
தற்சமயத்திலே ஆடு
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்ட ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவண ராய பிரதர்ஸ் கொம்பன் காளை மிக துட்டிப்பன வள வந்து கொண்டிருக்கின்ற இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய மாநில மகளிர் அணியுடைய ஒருங்கிணைப்பாளரும் ஆற்றல் மிக்க செயல் வீர வீர தமிழச்சி அன்பு அக்கா லதா அக்கினி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த
சிறப்பான வீரர்கள்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மன மகிழும் ஆட்டா,
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வடமஞ்சி வீரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மன மணக்குது,
பூமியான கே புதூர் மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா,
சிலிர்ப்பான ஒன்பது வீரர்களா,
இருவிழி
பழவிழி ஓட்டமா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
அந்த மண்ணெடுத்து கை தேய்க்கும் பதினெட்டு கைகளா,
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
பண்ணையில் திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா, சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. இதுக்கு சீட்டி அடியுங்கள்,
அருமம் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அருமம்பட்டி ஏஆர் பாய்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கவுல்பட்டி ரெக்கு மோகன் அவரது காளை.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ அவரது காளை. அந்த காளையின் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்கும் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு நினைவு கேடை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆலம்பட்டி சூர்யா பயல் அன்பு சொந்தங்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காளை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தர் சார்பாக சிவகங்கை மாவட்டம் மஞ்சாத நாடா மஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சுவாமிகள் வீரர்களும் மிக துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu.
ஆட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கு இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்தில் நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாளும் எட்டி உதைக்க.
அழைப்புதலை ஏற்று வருகை தந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றிய கோசக்குறிச்சி அழகர்சாமி காளையினுடைய உரிமையாளர்களை விழாக்குழு சார்பாக வருக வருகை நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
கண்கள் முறைக்க, காது வெறிக்க, கால்கள் நாலு வேட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க,
புகழளித்து ஊரறிய ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்க வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
தூக்க கயிற முத்தமிட்ட மாமன் மருதுபாண்டியர் புகழ் வாங்கிடா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம்.
கடைசி பத்தே நிமிடம் சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடியுங்க, கை தட்டுங்க, வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்கள் ஊக்கமருந்த
ஆக்கம் ஊக்கம் மல்லி தன்
பரிசை நிலைநாட்டிடா.
ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள ஒன்பது பழங்காட்டி நரிகளா, பலவிழி நோட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை.
இல்லை ஆண்கள் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஒரு சத்தத்தை எங்காவது நல்ல ஒரு அடி ஜோர சீட்டிய கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா. காலையும் சிறந்த காலை. அண்ணே எத்தனை?
காளையும் சிறந்த காளை. அண்ணே அண்ணே
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
அண்ணே மைக் செட் அண்ணே, இந்த ஒயிட் கலர் மைக்கு எர்த்தடிக்குது பாத்துங்க.
எத்தனைக்குது?
சீட்டி அடியுங்க, வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோ
ஊக்க மருந்த
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிடா. காலையின் சிறப்பு
கீழ உறவு இந்த மாடி சிறப்பு பரிசா கீழ உள்ள ராஜபாண்டி சார்பு ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆதுனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிங்கத்தமிழர் முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முத்தரையர் முன்னேற்ற சங்கம் மதுரை மாவட்ட செயலாளர் வி தமிழரசன் அவர்கள் சார் ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அதனை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீர.
சிறப்பான காளையா
அடுத்த சுடு நிகழ்ச்சியிலே ஆட்டுக்களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு
புலிமலை பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷ் ராஜன் காளை.
அந்த காலையில் எதிர்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு.
கிளாதரி மதயானை குழு வீரர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்கப்ப.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அழைப்புதலேட்டு வருகை தந்திருக்கின்ற அழகர் கோவில் இளங்கோ அவர்கள் விழாக்குழு சார்பாக வருக வர அன்போடு வரவேற்கின்றன. உள்ள விடுங்க. அழகர் கோவில் இளங்கோ அவர்கள் சீட்டியை கைதட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலையும் சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியில் சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷ் ராஜன் அவரது காலை. அந்த காலை சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு கிளாதரி மத யானை குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக ஒன்பதாவது சுற்று மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி சோனையா துணையோடு தொழிலதிபர் மோகித் வர்மன் மௌனிகா அவரது கருப்பு காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ராயர் பிரதர்ஸ் மாவீரன் கோபி நினைவு குழு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பரிசை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
அண்ணே காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, சப்ஸ்டிட் உட்காந்துருங்க. பாப்பு சப்ஸ்டிட் உட்காருங்க. காயம்னா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்க, கவனமா விளையாடுங்க. அப்ப காயம் அப்ப இருங்க இருங்க. காயம் பட்டா தான் சப்ஸ்டிட் இறங்கணும். காயமா கை சப்ஸ்டிட் யாரு இறங்குறவ கையை தூக்கிட்டு இறங்க. வீரர் மறுபடியும் இறங்க முடியாது.
அப்போ ஒன்னா நம்பர் சப்ஜெக்ட் டவுசர் உட்காருங்க உட்காருங்க, பெரியவங்க பாத்துக்குருவாங்க.
மத்தால உட்காருங்க. நம்பர் தொண்ணூத்தி ஒன்பது சப்ஸ்டியூட். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களின் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிடா.
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
மாடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
துட்டிப்பான காளையா துட்டி துட்டிக்கின்ற வீரர்களா? வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ்.
ஆற்றல்
கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரன
ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா
சிறப்பு மிக்க வீரர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இருவிழி ஆட்டமா?
பலவிழி உருட்டலா என பொறுத்து.
இருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காளை.
உடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்டிட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரா அந்த வரலாறு பதிக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடு,
ஆண்கள் விசிலடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
பரிசு தொகையினை சிறப்பு பரிசு பெறுவதற்கு லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காளை
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வட மஞ்சு விரட்டுக்கென தனி புகழ்.
அந்த புகழை நிலை நாட்டிட
சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி
சரவணன் ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காளை மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்ட வழக்கறிஞர் மல்வேந்தன் அரவிந்தன் சார்பாக சிவகங்கை மாவட்ட அஞ்சூர் நாடு Sembur S M A Muniyandi Swami குழு வீரர்களும் மிக துட்டிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம். தாங்களுக்காக கடைசி இரண்டே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
அழைப்பதில் ஏற்று வருகின்றிருக்க அண்ணா அழகர் கோவில் இளங்கோ அவர்களை விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகிற நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணே சப்ஸ்டியூட் உட்கார்ந்துருங்கண்ணே, அண்ணே உட்காருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
நம்பர் பதினாலு உட்காருங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
வீரத்தை நிலைநாட்டிட லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி சரவணன் ராயர் பிரதர்ஸ் கொம்பன் காளை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடி அஞ்சூர் நாடு செம்பூர் எஸ் எம் ஏ முனியாண்டி சுவாமி குழு வீரர்கள் மனமார்ந்த வாழ்கின்றோம்.
விரைந்து வாங்க. எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளமட்டி சந்தோஷராஜன் காலை. அந்த காலையை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் விரைந்து உள்ளவங்க. சார் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கள்ளம்பட்டி சந்தோஷராஜன் காலை. அந்த காலையினை எதிர்ப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் விரைந்து உள்ளவங்க. விரைவுபடுத்துகிறேன். ஹலோ சார், சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ஓட விட்டு ரசிப்பது வஞ்சி விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது Jallikattu, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு ஒரே நோக்கத்தோடு சார் சமயத்திலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சந்தோஷராஜன் காளை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் இப்ப விரைந்து உள்ளாங்க.
இந்த மாட்டிற்கான சிறப்பு பரிசு ஆறாயிரம் ரூபாய். அண்ணே ஜெகன் அண்ணே, ஜெகன் அண்ணே வாங்க.
ஹலோ, கொஞ்சம் விரையப்படுத்துங்க. சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி கொம்பன் ராஜ் பர்னிச்சர் உரிமையாளர் கொம்பன் காளை கொஞ்சம் விரையப்படுத்துங்க. சார் சமயம் எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி கல்லம்பட்டி சாசன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாளூர் நாடு வடமாடு புகழ் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் விரைந்து உள்ளாங்க.